இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கோவில் நிர்வாகிகளுக்கும் விழா கமிட்டியாருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆதியும் அந்தமும் இல்லாதவன், ஜோதி வடிவானவன் எம்பெருமான் சிவபெருமான். அவன் அருள் இருந்தால்தான் அனைத்தும் நடக்கும். அவனின்றி அணுவும் அசைவதில்லை. முயற்சி வேணா நம்ம செய்யலாங்க, ஆனா முடிவு சிவபெருமான் கையில் தான் இருக்கு. நான் இன்னைக்கு இந்த நெல்லையப்பர் சன்னிதானத்துல பேசணும்னு முயற்சி செய்தேன். ஆனா முடிவு சிவபெருமான் நினைக்க போய் தான் நான் இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கும் எங்கும் நீக்கமற இறைவன் நிறைந்து நின்றாலும் திருக்கோவில்களில் வந்து அவரை வணங்கும் போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த கடவுள் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், இங்கும் இருப்பார், அங்கும் இருப்பார், எங்கும் இருப்பார். அப்படிப்பட்ட அந்த கடவுளை நம்ம எங்கே வேணாலும் வணங்கலாமே. ஏன் திருக்கோவில்களில் வந்து தான் வணங்கணும்? பசு நமக்கு பால் தருது இல்லையா? அதோட உடம்புல இருந்து தான் அந்த பால் சுரக்கிறது. அதனால எங்கேருந்து கறந்தாலும் பால் வருமா? இல்லை, அதோட மடியில் இருந்து கறந்தால் மட்டுமே பால் வரும். அதுபோல எங்கும் நீக்கமற இறைவன் நிறைந்து நின்றாலும் திருக்கோவில்களில் வந்து அவரை வணங்கும் போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்? ஒரு ஊரில் ஒரு கோவில் இருந்தாலே அங்கே ஒழுக்கம் இருக்கும், ஒற்றுமை இருக்கும், நல்ல பண்பு இருக்கும். நம்ம இப்போ கோவிலுக்கு போகணும்னு வைங்க, முதல் தகுதி என்ன? குளித்து முடித்து நல்ல சுத்தமான ஆடைகளை அணிந்து தான் கோவிலுக்கு வரணும். அப்படி வரும்போது ஒரு மனிதன் சுத்தமில்லா மனிதனாக இருந்தால் கூட கோவிலை காரணம் காட்டி சுத்தப்படுகிறான். ரெண்டாவது ஒற்றுமை. இந்த மாதிரிலாம் திருவிழாலாம் நடத்தணும்னா ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் தான் திருவிழாலாம் நடத்த முடியும். ஒற்றுமைக்காகவே கொண்டு வரப்பட்டது தான் தேர் திருவிழா. எல்லாரும் சேர்ந்து இழுத்தாதானே தேர் நகரும். ஆக கோவிலை வைத்து ஒற்றுமை வளர்கிறது. கோவில் ஒரு மனிதனுக்கு நல்ல பண்பை மறைமுகமாக தருகிறது.
கோவிலுக்கு வந்தால் அமைதியாக இருக்கணும், கோவிலை சுத்தமாக வச்சுக்கணும். நாம் அமைதியாக இருந்தோம்னா கோவிலும் அமைதியாக இருக்கும். கோவில் அமைதியாக இருந்ததுன்னா நம்ம மனமும் அமைதியாக இருக்கும். இங்கே இருக்கிற கடவுள் மீது நம் மனம் லயிக்கிறது. அவரோட அலங்காரம், தீபாராதனை, பத்தி வாசனை, பூ வாசனை, சந்தன வாசனை, அதுக்கப்புறம் விபூதி வாசனை, பன்னீர் வாசனைன்னு கோவிலுக்குன்னே ஒரு வாசனை இருக்குங்க. அவரோட வழிபாடு, மந்திரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது, இதெல்லாம் கேட்கும்போது நம் மனம் ஒரு அமைதி, ஒரு நிம்மதி அடங்குதுங்க. அதனால தான் எங்கும் கடவுள் இருந்தாலும் நம்ம திருக்கோவில்களில் வந்து அவரை வணங்கணும்னு சொல்றது. ஆலயம் என்றால் என்ன? ஆன்மா இறைவன் மீது லயிக்கின்ற இடம்தான் ஆலயம். ஆன்மா லயிக்கின்ற இடம் ஆலயம். கோவிலுக்கு எப்படி வரணும்? கோவிலை எப்படி வணங்கணும்? கோவிலுக்கு உள்ளே வரும் முன்னே முதலில் கோபுர தரிசனம் செய்ய வேண்டும். நம்ம இரண்டு கைகளையும் மேலே தூக்கி கோபுரத்தை வணங்கிட்டு தான் கோவிலுக்குள்ளே நுழையணும். நுழைஞ்சவுடனே யார் இருப்பா? நம்ம விநாயகர் இருப்பார். அவர் தான் முழு முதல் கடவுளாச்சு. அவரை எப்படி நம்ம வணங்கணும்? ரெண்டு கையிலையும் தலையில் கொட்டிட்டு தோப்புக்கரணை போட்டு தான் விநாயகரை வணங்கணும். அதுக்கடுத்து முருகப்பெருமான் இருப்பார், அவரையும் வணங்கணும். வணங்கிட்டு நேராக தாயார் சன்னதிக்கு வரணும். நம்ம வீட்டிலலாம் ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல அம்மா கிட்ட தான் சொல்லுவோம். அம்மா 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 எனக்கு இந்த பொருள் வேணும், என் அப்பா கிட்ட சொல்லி என்னை வாங்கி தாம்மா அப்படி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம குறைகளெல்லாம் நம்ம தாய்கிட்ட சொல்லி சுவாமி கிட்ட சொல்லுமா அப்படின்னு முதல்ல அவங்கக்கிட்ட சொல்லணும். சொல்லிட்டு தான் சுவாமி சன்னதிக்கு வரணும். அங்கே பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர் இருப்பார். அவர்தான் சைவ சமயத்தின் முதல் குருநாதரே நந்தீஸ்வரர் தான். அவர்கிட்ட வணங்கிட்டு அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் சுவாமியை வழிபட போகணும். அவர் காதுக்குள்ளே போய் சொல்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அது வந்து தப்பான செய்கை. அதுக்கப்புறம் சுவாமியை வழிபடும் போது நம்ம ரெண்டு கண்ணையும் மூடிட்டு வழிபடக்கூடாது. அவர் தான் அழகாக இருக்காரே, நம்ம ஏன் கண்ணை மூடிட்டு வணங்கணும்? அதனால் கண்ணை மூடிட்டு வணங்கக்கூடாது. நம்மளுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொல்லலாம், இல்லை நாமங்கள் சொல்லி வழிபடலாம், பாடல்கள் பாடி வழிபடலாம். எதுவும் தெரியலன்னா ஓம் நமச்சிவாயன் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தையே நம்ம சொல்லி வணங்கலாமே. தீபாராதனை காட்டும்போது ரெண்டு கைகளையும் மேலே தூக்கி அவரை வணங்கணும். வணங்கிட்டு தீபாராதனை கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது ரெண்டு கையை எடுத்து கண்ணில் ஒத்திக்கணும். கண்ணில் ஒத்தி தான் சுவாமியை அப்படி வழிபடணும்.
இதுதான் சுவாமியே வணங்குற முறை. அதுக்கப்புறம் திருநீர் கொடுப்பாங்க. அதையும் மிக பணிவாக இடது கை கீழே வைத்து வலது கையில் மேலே வைத்து வாங்கணும். வாங்கிட்டு அண்ணாந்து பூசணும். ஏன்னா அந்த திருநீர் வந்து கீழே விழுந்துன்னா எல்லா கால்லையும் மிதிப்படும். அப்படி மிதிப்படக்கூடாதுன்னா அண்ணாந்து திருநீரை பூசுவாங்க. இதுதான் கோவிலுக்கு வந்து சுவாமிகளை வழிபடுற முறை. நம்ம சிவனுடைய தோற்றத்தெல்லாம் படங்களில் பார்த்துருப்போம். ஏதோ நிலா வச்சுருக்காரு, ஏதோ சூலாயுதம் வச்சுருக்காரு, ஏதோ உடுக்க வச்சுருக்காரு, சிவன்னா இதெல்லாம் வச்சுருப்பாரு அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. அவரோட ஒவ்வொரு அணிகலனுக்கும் ஒவ்வொரு ஆடைகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. ஒரு காலத்தில் பாகிரதன் ஒரு மன்னர் இருந்தார். அவர்கள் முன்னோர்கள் எல்லாரும் சாபம் பெற்றிருந்தார்கள். அது என்ன சாபம்னா, சகரன் ஒரு மன்னர் இருந்தார். அவர் யாகம் வளர்க்கணும்னு நினச்சார். அந்த காலத்துலலாம் யாகம் வளர்க்கணும்னா ஒரு குதிரையை அழகாக பட்டம் கட்டி அலங்காரம் பண்ணி ஊர் ஊரா நாடு நாடாக அனுப்புறது வழக்கம். அதுபோல் சகரன் மன்னரும் அனுப்பியிருக்கார். அந்த அனுப்பின அந்த குதிரையை சில தீயவர்கள் கடத்தி கொண்டு போய் கபில முனிவர் ஆசிரமத்தில் கெட்டி போட்டாங்க. இதை தேடி வந்த சகரன் மன்னர் அவர் படைகள் எல்லாரும் இந்த கபில முனிவர் தான் என் குதிரையை கடத்தி கொண்டு போய் கெட்டிட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சி அவர்களை தாக்க முற்பட்டார்கள். கபில முனிவரும், என்னையா தாக்க வந்தீங்க, என்னை தாக்க வந்த அனைவரும் சாம்பலா போங்கன்னு சாபம் கொடுத்துட்டார். இதுதான் பாகிரதன் முன்னோர்கள் பெற்ற சாபம். இந்த சாபம் விமோச்சனமாகணும்னா கங்கையில் போய் அவங்க சாம்பலை கரைக்கணும். கரைச்சாதான் சாபம் விமோச்சனமாகும்னு பாகிரதன் நினைச்சான். அந்த காலத்துலலாம் கங்கை வந்து ஆகாயத்தில் ஓடிட்டு இருந்துச்சு. அதனால அது பேர் ஆகாய கங்கை. பாகிரதன் கங்காதேவியை நோக்கி தவம் இருந்தான். தவம் இருந்த உடனே கங்காதேவியும், சரி நான் பூமிக்கு வர சம்மதிக்கிறேன், ஆனால் நான் பூமிக்கு வந்தேன்னா ரொம்ப பிரபாகம் எடுத்து வருவேன், அது அந்த பூமி தாங்காது, அது கட்டுப்படுத்தணும்னா சிவபெருமானால் மட்டும்தான் முடியும்னு கங்காதேவி சொல்லிட்டா. பாகிரதனும் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்த உடனே கங்காதேவியை தன் சடா முடியில தாங்கி அந்த பிரபாகத்தை குறைச்சி பூமிக்கு விட்டார். அதனால தான் சிவபெருமானுக்கு கங்காதரன்னு பெயர் உண்டு. பாகிரதன் தவம் செய்து ஆகாய கங்கை பூமிக்கு வந்ததுனால கங்கைக்கு பாகிரதின்னும் பேர் உண்டு.
ஒரு சமயம் ஒரு பூதகணம் சிவனோட கோபத்துக்கு ஆளாயிட்டு. உடனே சிவபெருமான் ஒரு பெரிய பூதகணத்தை படைச்சி, ஏ பெரிய பூதகணமே, நீ இந்த சிறிய பூதகணத்தை நீ சாப்பிட்டுரு அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அந்த பெரிய பூதகணமும் சாப்பிட வரும்போது சின்ன பூதகணம், சுவாமி நான் தெரியாம பண்ணிட்டேன், இந்த ஒரு தடவை இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் காலில் விழுந்து அழுதுச்சு. அழுதோடனே அவர் தான் இரக்க உள்ளவராச்சு, சரி போ நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே பெரிய பூதகணம் கேட்டுச்சு, சுவாமி நான் இப்போ என்ன செய்ய, எனக்கு வேற ரொம்ப வயிறு பசிக்கு அப்படின்னு பெரிய பூதகணம் கேட்டுச்சு. கேட்ட உடனே சிவபெருமானும் சரி நீ ஒன்று நீயே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டா. சொன்ன உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம அதோட கை கால் உடல் உறுப்புகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு மீதி முகம் மட்டும்தான் இருந்துச்சு. இதை பார்த்த சிவபெருமான், அடடே நான் சொன்ன உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம உன் உடலெல்லாம் சாப்பிட்டியே, மீதி முகம் மட்டும்தான் இருக்கு, சரி இன்னையிலேருந்து உன் பூதகண முகம் கீர்த்தி முகம் என்று பெயர் படும், நீ எல்லா கோவில்களிலும் திருவாச்சியில் நீ இருப்பாய் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லிட்டார். அன்னையிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்களிலும் சுவாமிக்கு பின்னாடி ஒன்று வளைவாக ஒன்று இருக்கும், அதுதான் திருவாச்சி. அது நடுவில் ஒரு சிங்க முகம் மாதிரி ஒரு முகம் உண்டு, அதுதான் கீர்த்தி முகம். அதுதான் கீர்த்தி முகம். இந்த சிவன் அந்த சின்ன பூதகணத்தை மன்னிச்சு விட்ட மாதிரி நம்ம குறைகளெல்லாம் மன்னிப்பார். அவர் அதுக்குன்னு அவருக்கு கருணாமூர்த்தினும் அவருக்கு பெயர் உண்டு. அவரது வலது கையில் உள்ள உடுக்கை படைக்கும் ஆற்றலை கொண்டது. அவரது இடது கையில் உள்ள நெருப்பு அழிக்கும் ஆற்றலை கொண்டது. இன்னொரு வலது கை அருளும் ஆற்றலை கொண்டது. இன்னொரு இடது கை மறைக்கும் ஆற்றலை கொண்டது. தூக்கிய பாதமும் இன்னொரு பாதமும் மன மாயை மற்றும் தீய சக்திகளிடமிருந்து காக்கும் ஆற்றலை கொண்டது. நம்ம சிவனுக்கு எத்தனை பேர் இருக்குன்னு தெரியுமாங்க? சொக்கநாதன், மகாதேவன், அம்மையப்பன், நடராஜன், ஈசன், ஈஸ்வரன், சாம்பசிவம், சந்திரசேகர், தட்சிணாமூர்த்தி, அருணாச்சலன், நிறைய பேர் இருக்குங்க. சரி, இப்போ தக்ஷன்னு ஒரு தக்ஷனுக்கு 27 மகள்கள் இருந்துச்சு. அதாவது 27 நட்சத்திரங்கள். அந்த 27 நட்சத்திரங்களுக்கும் சந்திரனுக்கு மணம் முடித்து வைத்தார். சந்திரனுக்கு மணம் முடித்து வைத்த உடனே சந்திரனும் அதில் ரோகிணியை மட்டுமே ஆசையாக ஏற்றுக்கொண்டார். மற்ற மனைவியெல்லாம் கண்டுக்கிடவே இல்லை சந்திரன். இந்த விஷயம் தெரிஞ்ச தக்ஷனுக்கு உடனே கோபம் வந்துச்சு. வந்து உன் கலைகளெல்லாம் இழந்து சயரோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் வரட்டும் என்று சாபம் கொடுத்துட்டார். அன்னையில இருந்து சந்திரனுக்கு ஒவ்வொரு கலையாக கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிச்சிட்டு. தேய ஆரம்பித்தோடனே சந்திரனும் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். தவம் இருந்தோடனே சிவபெருமான் அவரை மூன்றாம் பிறையா சூடிக்கிட்டார் அவரோட சடாமுடியில. இந்த மாதிரி சிவபெருமான் எல்லாத்துக்கும் ஒரே அருள் தான் செய்வார். அவருக்கு பிறை சூடி, சந்திரசேகரன் என்று நிறைய பேர் உண்டுங்க. அடுத்து சிலந்தி பூச்சி. சிலந்தி பூச்சி சிவபெருமான் நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கலங்க. உண்மையான பக்தியும் ஆத்மார்த்தமான பக்தியும் மட்டும்தான் சிவபெருமான் எதிர்பார்க்கார். இவன் சின்னவன், இவன் பெரியவன், இவன் பணக்காரன், இவன் ஏழை அப்படி எந்த ஒரு மாற்றத்தையும் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. சின்ன சிலந்தி பூச்சியில இருந்து பெரிய யானை வரைக்கும் ஒரே மாதிரிதான் அவர் அருள் புரிவார். அது எப்படின்னா, புராண காலத்துல மாலியவான் புஷ்பதந்தான் இரண்டு சிவகணங்கள் இருந்தாங்க. அவர்கள் வந்து ஒருவருக்கொருவர் சண்டை போட்டாங்க, ஒருவருக்கொருவர் அவரே சாபம் கொடுத்தாங்க. அதன்படி மாலியவான் சிலந்தி பூச்சியாகவும் புஷ்பதந்தா யானையாகவும் ஒரே காட்டில் பிறந்தாங்க. ஒரே ஒரு காட்டில் பிறந்து வெண்ணாவல் மரத்துக்கடியில் ஒரு சிவலிங்கம், அழகான சிவலிங்கம் இருந்துச்சு. அதுக்கு ரெண்டு பேரும் டெய்லியும் பூஜை செய்வாங்க. இந்த சிலந்தி பூச்சி என்ன பண்ணும், நைட்டெல்லாம் உட்காந்து வலை பின்னும். இவர் மேலே வெயிலும் மழையும் படுதே அப்படின்னு சொல்லி நைட்டெல்லாம் உட்காந்து வலை பின்னும். அந்த யானை என்ன பண்ணும், காவேரியில இருந்து தண்ணி கொண்டு வந்து சிவபெருமான் மேலே அபிஷேகம் செஞ்சு காட்டில் உள்ள பூக்களெல்லாம் எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு போடும். போட்டு அவரை வழிபடும். வழிபடும் போது இந்த சிலந்தி பூச்சி கெட்டின வலைய ஏதோ தூசி தான் நினச்சி தட்டி விட்டுட்டு அது வந்து வழிபடும். இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து இது பண்ணும். அது காலையில் வந்து அபிஷேகம் பண்ணுறான்னு. சிலந்தி பூச்சி நான் பின்னுற வலையெல்லாம் யார் தான் கலைக்கா அப்படின்னு சொல்லி ஒரு நாள் இருந்து பார்த்துச்சு. பார்க்கும்போது இந்த யானை தான் நான் பின்னுற வலையெல்லாம் களைச்சி விடுது இதுக்கு இன்னைக்கே ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து சுத்தம் பண்ணும்போது அதோட தும்பிக்கைக்குள்ளே குடு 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 குடுன்னு ஓடி அதை கடிக்க ஆரம்பிச்சிச்சு. கடிக்க ஆரம்பித்தப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை. அதில் யானையும் சிலந்தி பூச்சியும் உயிரை விட்டுட்டு. இந்த ரெண்டு பேரின் சிவபக்தியை பார்த்த சிவபெருமான் யானையை பூத கணங்களின் தலைவராகவும் சிலந்தி பூச்சியை மறுபிறவியில மன்னராகவும் பிறக்க வரம் கொடுத்தார். வரம் கொடுத்ததும் அதன்படி சிலந்தி பூச்சி கோ செங்கணான் சோழன் அப்படிங்கிற சோழ மன்னராக பிறந்தார். பிறந்து 70 மாடக்கோயில்கள் கட்டினார். அதுலேயும் என்ன விசேஷம்னா 70 மாடக்கோவில்களிலும் யானை உள்ள போகாதபடி குறுகிய படி வைத்து கட்டியிருக்கார். அதில் முதன்மையானதுதான் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இப்படி சிவபெருமான் மேல அதீத பக்தி வச்சு சிலந்தி பூச்சியவே மறுபிறவியில மன்னனா பிறக்க வச்சாரே. அப்போ நம்ம மனித பிறவியில நம்ம எவ்வளவோ அவரை வணங்கலாம், வழிபாடு செய்யலாம், பூஜை செய்யலாம், மந்திரங்கள் சொல்லலாம், அவர் கோவிலுக்கு உழவார பணி செய்யலாங்க. இந்த மாதிரி மனித பிறவில நம்மளுக்கு எவ்வளவோ வாய்ப்பு இருக்கு. இந்த மனித பிறவில நாம் எல்லாரும் அதை பயன்படுத்தி சிவபெருமான வணங்கி இப்பிறவியிலும் எப்பிறவியிலும் மேன்மை அடைவோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு தந்த திருக்கோவில் நிர்வாகிகளுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
10 வயது சிறுமி இந்த அளவுக்கு அருமையான முறையில் பாடல் பாடி பக்தி சொற்பொழிவு நிகழ்த்தியது பெருமை. அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாளுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்க வேண்டும் என்று வேண்டி திருக்கோயில் சார்பில் இப்போது பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகின்றது.
திருக்கோயில் சார்பாக சைவ சித்தாந்த கலாநிதி திரு கணபதி சுப்பிரமணியன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்வார்.